வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குரு சந்திர யோகம். சந்திரனால் ஏற்படக்கூடிய முக்கியமான யோகங்கள்ல இந்த யோகமும் ஒன்று. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சோசியல் மீடியாவிலும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏற்கனவே கஜகேசரி யோகம் பற்றி போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. ஸோ இப்போ குரு சந்திர யோகம். இந்த குரு சந்திர யோகம் முக்கியமாக என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்கலாம். சந்திரனுக்கு ஐந்து ஒன்பதாம் இடத்தில் குரு இருப்பது குரு சந்திர யோகம். சரிங்களா? சேர்ந்து இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா கஜகேசரி யோகம் அப்படின்ற நிலைமையில வந்துடும். சரிங்களா? இந்த குரு வந்து சந்திரனை பார்க்குற யோகம் தான் இந்த குரு சந்திர யோகம். சரிங்களா? இருவரில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெறும்போது இது அதிகமான வலிமையா வந்து இருக்கும். சரிங்களா? சொல்லப்போனா குருவும் சந்திரனும் கெடாமல் இருந்தாலே இந்த யோகம் நூறு சதவீதம் வேலை செய்யும். சரிங்களா? சரி, குரு சந்திர யோகத்தால் என்ன கிடைக்கும்? நல்ல படிப்பு, சுய ஒழுக்கம், அதிர்ஷ்ட வாய்ப்பு, தன்னை கட்டுப்படுத்த தெரிந்தவர்கள். சரிங்களா? நம்ம கிட்ட கண்டிப்பா ஒழுக்கம் இருந்தாலே அனைத்தும் கிடைத்துவிடும். நல்ல பெயர் வந்து கண்டிப்பா கிடைத்திடும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மற்றவர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கும். சரிங்களா? கண்டிப்பா நிச்சயம் இவர்களுக்கு இது கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? சொல்லப்போனா சந்திரன் தான் ஒரு காலகட்டத்துல உங்களை வழி நடத்த போறாரு. அதாவது லக்னாதிபதி பிறந்ததிலிருந்தே வழி நடத்துவாரு. ஒரு காலகட்டத்தில், அதாவது முப்பது வயசுக்கு அப்புறம் சந்திரனும் கூட சேர்ந்து லக்னாதிபதியோட ஒரு மனிதனை வந்து வழி நடத்துவார். சரிங்களா? ஸோ அப்படின்ற பட்சத்துல இந்த குரு சந்திரனை பார்க்கறது ஒரு மிகப்பெரிய யோகமா வந்து பார்க்கப்படுது. சரிங்களா? ஒரு நல்லவரா கண்டிப்பா சமுதாயத்துக்கு தேவைப்படுறவரா இவர் கண்டிப்பா இருப்பார். சரிங்களா? பெரியவர்கள் பெற்றோர்களை மதித்தல், சிறப்பான கல்வி, கல்வியால் நிச்சயம் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். கௌரவத்தை பெரிதாக மதிப்பது, சொல்லப்போனா உயிருக்கு சமமாக மதிப்பது, மிக அதிகமாக கௌரவத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நடப்பார்கள். அவமானங்களை கண்டு பயப்படுவது, தீய செயல்கள் செய்யாமல் இருப்பது, தீயவர்களிடம் இருந்து தள்ளி இருப்பது, எந்த சண்டை சச்சரவுக்கும் போகாமல் இருப்பது, நல்லபடியாக தம்மை சுற்றியுள்ளவர்களை வழி நடத்துவது. சரிங்களா? ஸோ இது போன்ற குணங்கள் வந்து இயற்கையாகவே இவருக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி, இதுல முக்கியமா சந்திரனுக்கு ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும், சந்திரனுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படின்றத பார்க்கலாம். சந்திரனுக்கு ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தால் நல்ல பிள்ளைகள், பிள்ளைகளால் நற்பெயர்கள் உண்டாகும்.
கடைசி காலத்துல உங்க பிள்ளைகள் கண்டிப்பாக உங்களை காப்பாற்றி விடுவார்கள். அறிவு கூர்மையான புத்திரர்கள், சந்தோஷமான வாழ்க்கை. சரிங்களா? நம்ம பிள்ளைகள் வந்து நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாலே கடைசி காலத்துல நம்ம பெருசா உழைக்காம ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வந்து கண்டிப்பா அமையுங்க. சரிங்களா? பூர்வீகத்தினுடைய ஆசீர்வாதம், குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? முக்கிய சந்திரன் வந்து சந்திரனுக்கு ஐந்தாம் இடத்துல வந்து குரு இருக்கும்போது. சரிங்களா? சரி, சந்திரனுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும்? உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். இந்த பிறவில வந்து நீங்க எதுக்காக பிறந்தீங்களோ அதனுடைய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? நீங்க எது ஆசைப்பட்டாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளால் கூட நிச்சயமா கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் ஆசைப்பட்டது நிறைவேறுவதற்காக அதிகமாக போராடும் குணங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இவர் இறைவனுடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். தான தர்மம் செய்து வாழ்வில் மிகப்பெரிய உயரத்திற்கு செல்வீர்கள். சரிங்களா? வெளிநாட்டு வாய்ப்புகள்ங்க. சரிங்களா? குறைஞ்சபட்சம் பக்கத்துல இருக்கிற நாடு இல்லை அதுக்கு பக்கத்துல இருக்கிற நாடாவது கண்டிப்பா நீங்க சுத்தி பார்த்துருவீங்க. சரிங்களா? உங்களுக்கு பிடித்தமான வாழ்க்கை இந்த சந்திரனுக்கு ஒன்பதில் குரு இருக்கும்போது அமையுங்க. சரிங்களா? ஆஹ் இதுல இன்னொன்னு சொல்ல வேண்டிய விஷயம் வந்து இருக்கு. இந்த யோகம் வந்து வாழ்வின் பிற்பகுதியில மிக சூப்பரா வேலை செய்யும். சரிங்களா? ஆஹ் முக்கியமா வந்து பிற்பகுதியில தான் உங்களுடைய வாழ்க்கையே நல்லா இருக்குங்க. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு இந்த யோகம் வந்து ஒரு முக்கியமான யோகமா வந்து பார்க்கப்படுது. பொதுவாக குருச்சந்திர யோகம் இருந்துட்டாலே உங்களுக்கு பெரிதளவுல கஷ்டமே இருக்காது. சரிங்களா? எல்லாமே கிடைச்சிரும். சரிங்களா? நீங்க சோம்பேறியா இருந்தா கூட உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட்டு நீங்க உயரத்திற்கு அடைவீர்கள். அதாவது ஒரு உயரமான மேன்மையை வந்து வாழ்வுல நிச்சயமா அடைவீங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம். சரி, இது எந்த லக்னக்காரர்களுக்கு முக்கியமா அமையும் அப்படின்றத பார்க்கலாம். மேஷ லக்னக்காரர்களுக்கு நூறு சதவீதம் இந்த குருச்சந்திர யோகம் வேலை செய்யும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் இல்லை எழுபது சதவீதம் கூட வேலை செய்யும். ஏன்னா இந்த புதனுடைய ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலுமே குரு வந்து பகையா இருந்தாலும் சந்திரன் வந்து அதீதமான நட்பு. சரிங்களா? அதனால நிச்சயமா புதனுடைய ராசிகளுக்கு ஒரு எழுபது சதவீதம் கண்டிப்பாக வேலை செய்யும். கடக சிம்ம லக்னங்களுக்கு கண்டிப்பா நூறு சதவீதம் வேலை செய்யும். கன்னி லக்னங்களுக்கு ஒரு எழுபது சதவீதம் வந்து வேலை செய்யும். துலா லக்னங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் வேலை செய்யும். விருச்சக லக்னம், தனுசு லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக நூறு சதவீதம் வேலை செய்யும். மகர கும்ப லக்னக்காரர்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் வந்து வேலை செய்யும். மீன லக்னக்காரர்களுக்கு ஒரு நூறு சதவீதம் வேலை செய்யும். சரிங்களா? இதை தவிர இந்த கிரகத்தினுடைய வலிமை பொறுத்து கூடுதலாக யோகங்கள் வந்து செயல்படும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் நிச்சயமாக ரிப்ளை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.